வணக்கம். இப்போ நாங்கள் ஹிக் பார்ட்னர் ப்ரோவை பயன்படுத்தி ஒரு ஹிக்விஷன் டிவைஸ் ஒன்றை எப்படி அன்பைண்ட் பண்ணுறன்றதை பார்க்க போகிறோம். இப்போ அதுக்கு நாங்கள் ஹிக் பார்ட்னர் ப்ரோவை ஓப்பன் பண்ணி மீ டெப்புக்குள்ளே வந்திருக்கிறோம். இந்த கடைசியாக பார்த்தீங்கன்னா மீன் ரெட் ரெட் கலரில் மார்க் பண்ணி அந்த வலது கைப்பக்கம் கீழ் மூலையில் அதுக்குள்ளே வந்தீங்கன்னு சொன்னால் ஆன்லைன் சப்போர்ட் கேசஸ் சப்போர்ட்னு சொல்லியிருக்கப்பல ஆன்லைன் சப்போர்ட் கேசஸ்ன்னு சொல்லியிருக்கோம். அதை நாங்கள் ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் பண்ணிக்கல இதில் நாங்கள் அடியில் ரெட் கலரில் இருக்கிற நியூ கேஸை கொடுத்து ஒரு புதுசாக ஒரு கேஸை க்ரியேட் பண்ணணும். இதில் ரெண்டு ஆப்ஷன் வரும், device password reset, device unbinding. நாங்கள் இப்போ செய்ய போகிறது டிவைஸ் அன்பைண்டிங். அப்போ நாங்கள் டிவைஸ் அன்பைண்டிங்கை செலக்ட் பண்ணணும். இதுலேயும் ரெண்டு ஆப்ஷன் வரும். இந்த ரெண்டையும் நாங்கள் பார்ப்போம். முதலாவதாக லேண்ட் டிவைஸை பார்ப்போம். லேண்ட் டிவைஸ்ன்னு சொல்லிக்கல இப்போ இந்த ஃபோனை கொண்டு போய் ஒரு கஸ்டமர் பிளேஸில் அவங்களோட லோக்கல் நெட்ஒர்க்கில் நீங்கள் கனெக்ட் பண்ணி இந்த ஆப்ஷனை நீங்கள் செலக்ட் பண்ணும் பொழுது அந்த நெட்ஒர்க்கில் இருக்கிற ஹிக்விஷன் டிவைசஸ் எல்லாம் காட்டும். இப்போ நான் உதாரணத்துக்காக ஒரே ஒரு என்விஆரை மட்டும் கனெக்ட் பண்ணியிருக்கிறேன். இப்போ அந்த என்விஆரை காட்டுது. இப்போ அந்த என்விஆர் நீங்கள் செலக்ட் பண்ணும் பொழுது இப்படி உங்களுக்கு ஒரு கேஸ் ஒரு கேஸ் ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் வந்து இந்த டிவைஸின லேபிள் ஃபோட்டோவை கட்டாயம் அப்லோட் பண்ண வேண்டும். நீங்கள் அந்த ஃபோட்டோ கேமரா ஆப்ஷனை கொடுத்து ஃபோட்டோ எடுக்கலாம். நான் ஏற்கனவே ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்கிறபடியால் நான் ஆல்ரெடி எடுத்து வச்சிருக்கிற இந்த ஃபோட்டோவை யூஸ் பண்ணுறேன். நான் ஃபோட்டோ அப்லோட் பண்ணுறதன் மூலமாக எங்களுடைய மிச்ச தகவல்கள் எங்களுடைய எஸ்ஏடிபி டூல் மூலமாக வந்துடும். நாங்கள் இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸை அக்செப்ட் பண்ணுறதன் மூலமாக நாங்கள் இதை கன்ஃபார்ம் பண்ணி இந்த கடைசியில் இருக்கிற கன்ஃபார்மை கொடுக்கறது மூலமாக இந்த கேஸை சப்மிட் பண்ணிக்கொள்ள வைக்க முடியும். இப்போ கேஸை உதாரணத்துக்கு இப்போ இதை நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணுறோம். கன்ஃபார்ம் பண்ணும் பொழுது கேஸ் சப்மிட்டட்னு சொல்லி வந்துடும். இப்போ அடியில் இருக்கிற அந்த திருப்பி வியூவை கொடுத்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஒரு மெசேஜ் சாட் பாக்ஸ் மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் இருந்து உங்களுக்கு சப்மிட் பண்ண கேஸ் மேலே இருக்குது. இப்போ இந்த கீழே ஒரு மெசேஜ் மாதிரி உங்களுடைய கேஸுக்கான பதில், அதாவது அன்பைண்டாக இருக்கா என்னன்றது உங்களுக்கு வரும். இது கொஞ்சம் நேரம் எடுக்கும், ஒரு ஒரு நிமிடம் இரண்டு நிமிடங்களுக்குள்ள வந்துடும். இப்போ இந்த வந்துட்டுது dear customer the device is not bound to any account அப்படின்னா இந்த டிவைஸ் வந்து எந்த அக்கௌண்ட்லேயுமே பைண்ட் பண்ணப்பட்டு இல்லை. இது நான் சும்மா டெஸ்டிங்குக்காக போட்டது. இது ஏற்கனவே ஒரு அக்கௌண்ட்டில் பைண்ட் ஆகி இருந்தால் இது அன்பைண்ட் ஆகி வந்திருக்கு. இப்போ நாங்கள் மற்ற ஆப்ஷனை பார்க்கலாம். அதர்ஸ்ன்னு சொல்லப்படுற இந்த ஆப்ஷன்ஸ். இந்த அதர் ஆப்ஷனுக்கு நீங்கள் வந்து அந்த நெட்ஒர்க்குள்ளேயே உங்களோட ஃபோன் இருக்கணும் இல்லை. ஆனால் ஒரு கம்ப்யூட்டர் ஒரு லேப்டாப் அந்த டி அந்த நெட்ஒர்க்கில் கஸ்டமர்கிட்ட இருந்து இருந்ததோ இருந்ததுன்னு சொன்னால் அதில் நீங்கள் எஸ்ஏடிபி டூலை ரன் பண்ணி ஃபொகெட் பாஸ்வேர்டுக்குள்ளே போய் கிரியேட் பா ஜென்ரேட் கியூஆர் கோட்டை கொடுத்து ஒரு கியூஆர் கோட்டை ஜென்ரேட் பண்ணி வச்சுக்கொள்ள வேண்டியிருக்கும். இப்போ அந்த இடத்துல தான் இப்போ எங்களுக்கு ஒரு வேலை ஒன்று வரப்போகுது. இப்போ நாங்கள் வந்து இப்போ முதலாவது டிவைஸ் unbind பண்ணுறதுக்கான முதலே செஞ்ச மாதிரி நாங்கள் எங்களுடைய லேபிளை சாரி டிவைஸ் லேபிளை நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். அதுக்கு பிறகு நாங்கள் கீழே வந்து ஸ்கேன் கியூஆர் கோட், இப்போ இந்த கியூஆர் கோட்டை நாங்கள் ஸ்கேன் பண்ணணும். அதாவது எங்களுடைய எஸ் கம்ப்யூட்டரில் இருக்கிற எஸ்ஏடிபி டூவில் இருக்கிற கியூஆர் கோட்டை ஸ்கேன் பண்ணும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக டிவைஸ் சீரியல் நம்பர் அதுவே எடுத்துக்கொள்ளும். இப்போ இந்த நாங்கள் எங்களுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் அக்செப்ட் பண்ணுறதை டிக் பண்ணுறது மூலமாக திருப்பி நாங்கள் அதை கன்ஃபார்ம் அடியில் இருக்கிற கன்ஃபார்மை கொடுத்தோம் என்றால் அதே மாதிரி எங்களுக்கு கேஸ் சப்மிட் ஆகி டிவைஸ் unbind ஆகி வரும். நாங்கள் ஏற்கனவே ஒரு கா unbind பண்ணினபடியால் இது இப்போ கொடுக்க தேவையில்லை. இதுதான் நாங்கள் ரெண்டு வழிகளில் ஹிக்விஷன் டிவைஸை ஹிக் பார்ட்னர் ப்ரோவை பயன்படுத்தி unbind பண்ணுற முறை. நன்றி.